மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ஒரு அடியானை மதிப்பதும் சங்கை செய்வதும் அவனுடைய உள்ளத்தை கொண்டுதான். அதாவது ஒரு மனிதனை அல்லாஹ் மதிப்பதும் சங்கை செய்வது கண்ணியப்படுத்துவது இதெல்லாம் எதை வைத்தென்றால் அவரது உள்ளத்தை வைத்துதான், அவரது தோற்றத்தை வைத்து அல்ல. அவரது உள பரிசுத்தத்தை வைத்துதான், அவருடைய கல்பில் அல்லாஹ் இடம் பிடிப்பது கொண்டுதான் அந்த அடியானை அல்லாஹ் மதிப்பதும் அவனை சமூகத்தில் கண்ணியவானாக வாழ வைப்பதும் அமைந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, உலகத்தில் யாராக இருந்தாலும் சரியே, அல்லாஹ்விடத்தில் நாம் நெருக்கத்தை பெற வேண்டும் என்றால் இரண்டு விஷயம் அவசியம். ஒன்று ஈமான், இன்னொன்று இஸ்லாம். இந்த இஸ்லாமும் ஈமானும் இருந்தால்தான் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெற முடியும். இந்த இரண்டுக்கு பிறகு அல்லாஹு தாலாவினுடைய நேரடி பார்வை என்பது நம் மீது விழாது, நமது கல்பின் மீது ஏற்படும். அல்லாஹு தாலா என்றைக்குமே ஒரு மனிதனுடைய தோற்றத்தை பார்ப்பதில்லை, அவனுடைய உருவ அமைப்பை பார்ப்பதில்லை, அழகை பார்ப்பதில்லை, அந்த கல்வை அல்லாஹ் உற்று நோக்குகிறான். இன்று மனிதர்கள் மதிக்கப்படுவதற்கு பெரும் அடையாளமாக அவர்களது ஆடைகள் திகழ்கிறது, அவருடைய அழகும் திகழலாம். அப்ப ஆடைகளை கொண்டு, அந்த மனிதனுடைய அழகை கொண்டு சமூகத்தில் மதிப்பு மரியாதை என்பது இருந்தாலும், ஆனால் அல்லாஹு தாலா உண்மையிலேயே ஒரு மனிதனை கண்ணியவானாக சிறப்புக்குரியவனாக அவனை ஆக்குவது எதை வைத்தென்றால் அந்த மனிதனுடைய உள்ளம், அதில் என்ன இருக்கிறது என்று அல்லாஹ் பார்க்கிறான். உள்ளத்துல என்ன இருக்கணும்னு அல்லாஹ் பிரியப்படுறான்டா, என்னை தவிர இந்த உள்ளத்தில் வேறு எதுவும் இருக்கக்கூடாது, அல்லாஹ் ரசூலை தவிர இந்த கல்வியில் வேறு எதற்கும் இடம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரசூலை தவிர வேறு எதற்கும் இடம் வழங்காமல் இருந்தால் நிச்சயமாக அந்த உள்ளம் பரிசுத்தம் அடைந்த ஆன்மா, பரிசுத்தம் அடைந்த உள்ளம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லுவார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாதிக்கும் வலா இலா சுவரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும். அல்லாஹு தஆலா உங்களது உடல் அழகை பார்ப்பதில்லை, உங்களது முக அழகை பார்ப்பதில்லை, அல்லாஹு தஆலா உங்களுடைய கல்புகளை பார்க்கிறான், உங்களுடைய உள்ளங்களை பார்க்கிறான். அந்த உள்ளத்தின் வெளிப்பாடாக விளங்கும் ஏற்படுகிற செயல்பாடுகளை அல்லாஹ் பார்க்கிறான்.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, தோற்றத்தை பார்த்து மதிப்பதெல்லாம் மனிதனுடைய செயல். ஆனால் இறையடியார்களில் இப்படியும் சில பேர் உண்டு. எப்படி என்றால் அவர்களை பார்த்தாலே நாம் விரட்டுவோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, அவர்களுடைய தோற்றத்தை பார்த்தாலே நீங்கள் விரட்டுவீர்கள். ஹதீஸில் வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ருப்ப அஷ்அஸ அக்பர தி திம்ரைனி முஸஃஃபின் அன் அப்வாபின் நாஸ். பரட்டை தலை கொண்ட, புழுதி படிந்த, பழைய போர்வையை போர்த்தி கொண்ட நிலையில் நமது வீட்டு வாசல்களில் வந்து அவர்கள் நின்றால் நாம் விரட்டுவோம் அவர்களை. இங்கேயே வர ஓடு ஓடுன்னு விரட்டுவோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய தலை பரட்டையானது, உடலில் புழுதி படிந்திருக்கிறது, பழைய போர்வையை போர்த்தி கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு அருவருப்பை ஏற்படுத்துவதால் இவன் என்னமோ பைத்தியக்காரன் போல் தெரியுதுன்னு சொல்லி நீங்க விரட்டுறீங்க. ஆனால் அவரது உள்ளம் எப்படிப்பட்டது தெரியுமா? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அவுலியாக்களில் இறைநேசர்களில் பலர் இப்படி இருப்பார்கள். நாம இன்றைக்கு இறைநேசர்களை பல பேர் விமர்சனம் செய்கின்றனர், அப்படி இப்படி அது இதுன்னு சொல்லி. எது சம்பந்தமாக நமக்கு அறிவில்லையோ அந்த வாசலுக்குள் நாம் நுழையவே கூடாது. எதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எது குறித்த அறிவு உங்களுக்கு இல்லையோ அதை ஏன் பேசுகிறீர்கள்? அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இறைநேசர்களில் அப்படி உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படிலாம் வருவாங்க, அவங்கள பார்த்தாலே நீங்க அடிச்சு விரட்டுவீங்க, துரத்துவீங்க. ஆனால் அவருடைய உள்ளம் எப்படிப்பட்டது தெரியுமா? அவருடைய கல்வி எப்படிப்பட்டது தெரியுமா? பெருமானார் சொன்னார்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹு. அல்லாஹ்வின் மீது அவர்கள் சத்தியம் செய்தால் அல்லாஹ் உடனே அதை நிறைவேற்றி கொடுப்பான். அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்தால் என்ன நடக்குமா? அல்லாஹ் உடனே நிறைவேற்றி கொடுப்பான். மனிதர்களை நீங்கள் தோற்றத்தை பார்த்து எடை போடுகிறீர்கள், அழகை பார்த்து எடை போடுகிறீர்கள். அல்லாஹ் இதை பார்ப்பதில்லை, கல்வை பார்த்து எடை போடுகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்றத்தையும் செல்வத்தையும் பொருளாதாரத்தையும் பார்த்து ஒரு மனிதனை எடை போட்டால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய பர்சனல் அசிஸ்டண்டா வச்சிருக்கவே மாட்டாங்க. முஸ்அப் இப்னு உமைர், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அவருடைய கல்புகளில் அல்லாஹ் நிரம்பி வழிந்தான், பெருமானாரின் மஹப்பத்து நிரம்பி வழிந்தது. எனவேதான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய பெரிய கோடீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்த சஹாபி. பெருமானாரின் தொடர்பு ஏற்பட்டது, ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்தார்கள். இஸ்லாத்தை தழுவிவிட்டார் என்பதற்காகவே பெற்றோர்களால் ஓரங்கட்டப்பட்டனர். சொத்து சுகமும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. எப்படிப்பட்ட உடை உடுத்துபவர் என்றால், காலையில் ஒரு உடை உடுத்துவார், மாலையில் ஒரு உடை உடுத்துவார். 200 திருகத்துக்கும் அதிகமாக அந்த ஆடையினுடைய மதிப்பு இருக்குமா? காலையில ஒரு ட்ரெஸ், மத்தியானம் ஒரு ட்ரெஸ். ஆனா ஈமான் கொண்டார், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார், ஈமான் கொண்டார், பெருமானாரின் சுஹபத் ஏற்பட்டுச்சு. கிழிந்த ஆடைகளை உடுத்தி கொண்டு பெருமானாரை சந்திக்க வருவார்களாம். அப்படி வரும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதிருக்கிறார்கள். இந்த முஸஅப் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இன்று கிழிந்த உடை உடுத்தி வருகிறார் என்று அழுவார்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அவர்கள் ஷஹீதாகி கிடக்கிறார்கள். அவர்களை கஃன் செய்வதற்கு கூட சரியான முறையில் துணி கிடைக்கவில்லை என்றெல்லாம் ஹதீஸ் பேசுகிறது. அல்லாஹ் இதை பார்க்கறது இல்லை, கல்வை தான் பார்க்கிறான். எவ்வளவு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஷஹீத் என்ற ஒரு உயர்ந்த பதவியை கொடுத்தான். அவர்கள் உடுத்திய உடையை வைத்தா, அவர்கள் பெற்றிருந்த செல்வத்தை கொண்டா? இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நம்முடைய துணிகள் பழையதாகி விடுவதை போல நம்முடைய ஈமானும் பல நேரத்தில் பழையதாகி விடுகிறது. நம்முடைய கல்புல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய துணி எப்படி பழையதாகி விடுமோ, இன்னல் ஈமான லயஹ்லுகு ஃபீ ஜௌஃபி அஹதிக்கும் கமா யஹ்லுகு தௌபல் ஹலிகு. ஈமானும் பழசாகிறது, உங்க துணி பழசாவதை போல. அதனால என்ன செய்யணுமா? ஃபஸ்அலுல்லாஹ அன் யுஜத்திதல் ஈமான ஃபீ குலூபிக்கும். எனவே உங்கள் உள்ளங்களில் உள்ள ஈமானை புதுப்பிப்பதற்காக ரப்பிடத்தில் கேட்டுக்கொண்டே இருங்கள். யா அல்லாஹ், என்னுடைய கல்பு உன் அல்லாதவற்றில் வீழ்ந்து விடக்கூடாது, என்னுடைய உள்ளத்தை நாங்கள் தொலைத்து விடக்கூடாது, எங்களுடைய உள்ளத்தில் உலகம் சம்பந்தமான அசிங்கம் குடிகொண்டு விடக்கூடாது யா அல்லாஹ் என்று ரப்பிடத்திலே உங்களுடைய ஈமான் குறித்து உள்ளங்கள் குறித்து துஆ செய்து கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த உள்ளத்தை நாம் எந்த அளவுக்கு தீமைகளை விட்டு பாதுகாப்போமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய நெருக்கத்துக்குரியதாகவும் அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை நம்முடைய உள்ளத்தில் படுகிற நிலைக்கும் அந்த கல்பாகிறது உயர்ந்துவிடும். எவருடைய உள்ளத்தில் எவருடைய கல்வியில் அல்லாஹ்வின் பார்வை பட்டு விடுமோ அவர் சொன்னதெல்லாம் நடக்குங்க. அவங்க தான் இறைநேசர்கள். வலிமார்கள்லாம் யாரு? இறைவனுடைய பார்வை படுகிற வண்ணம் தம்முடைய கல்வை வைத்துக் கொண்டவர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்று நாம் தொழுகிறோம், ஆனால் பல்வேறு குழப்பங்கள் தொழுகையில் ஏற்படுகிறது. உண்டா இல்லையா? தொழுகையில நின்னோன்னு சொன்னா பல்வேறு சிந்தனைகள், குழப்பங்கள். இரண்டாவது ரக்காத்தா, மூணாவது ரக்காத்தா, முதல் ரக்காத்துல ஒரு சுஜூது செஞ்சனா, ரெண்டு சுஜூது செஞ்சனா, ருக்குவை ஒரு முறை செய்தேனா, இருமுறை செய்தேனா, சூரத்துல் ஃபாத்திஹாவை முந்தி ஓதினேனா பிந்தி ஓதினேனா, சந்தேகம் வருதா இல்லையா? எல்லாருக்கும் வரதான் செய்யும். இப்படியான குழப்பங்கள் நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்த முடியவில்லை. தொழுகையில் நம்முடைய உள்ளத்தை நிலை பெறச் செய்ய முடியவில்லை. காரணம் என்னவென்றால், நம்முடைய உள்ளத்தில் சில பல தீமைகள் புதைந்திருக்கிறது என்பது பொருள். நம்முடைய உள்ளத்தில் சில பல தீமைகள் இருக்கிறது, தீய எண்ணங்கள் இருக்கிறது. தீய எண்ணத்தினுடைய கோடவுன் நம்முடைய கல்வியில் இருக்கும் காரணத்தால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், பரிசுத்தமானவனை வணங்குவதற்கு நாம் பரிசுத்த கல்வு பெற்றிருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், அவன் தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றான். அப்ப அல்லாஹ் பரிசுத்தமானவன், அப்ப அந்த பரிசுத்தமானவனை வணங்குவதற்கு நாம் தகுதி படைத்திருக்க வேண்டும். சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, கல்பு பரிசுத்தமாகணும்பா, கல்பு பரிசுத்தமான நிலையில் நீ நின்றால்தான் உன்னுடைய தொழுகையில் குழப்பம் ஏற்படாது. தொழுகையில் அல்லாஹ் உனக்கு தெரியணும், இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் உன்னைய பார்க்கிறான்னு உணரணும். நாங்க ஜிப்ரீல் அலை ஹதீஸே, ஜிப்ரீல்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து பெருமானாருக்கு சில விஷயங்களை கற்பிப்பதற்காக வந்தனர். அதாவது சமூக மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்தாங்க. அதுல பல கேள்விகள் கேட்டாங்க. அதுல இறுதியா கடைசியா ஒரு கேள்வி கேட்டாங்க, என்னண்டா மல் இஹ்சான், இஹ்சான்னா என்ன? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇன் லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. அல்லாஹ்வை நீ பார்ப்பது போன்று வணங்க வேண்டும், இல்லை என்றால் அவன் உன்னை பார்க்கிறான் என்ற உணர்வோடு வணங்க வேண்டும் என்றார்கள். தொழுகையில் நமக்கு அப்படிப்பட்ட எண்ணம் வருதா? அல்லாஹ்வை நம்ம பார்க்கிறோமா? சரி, பார்க்க முடியல. அல்லாஹ் இப்ப என்னைய பார்க்கிறாங்கிற சிந்தனையாவது வருதான்னா ரெண்டுமே இல்லையா ஹஸ்ரத். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்புக்குள்ள என்னெல்லாம் இருக்க கூடாதோ அதெல்லாம் இருக்குதுன்னு அர்த்தம். எல்லாருக்கும் தான். கல்புக்குள்ள என்னெல்லாம் என்ன இருக்கணுமோ அவைகள் இல்லை, எவைகளெல்லாம் இருக்கக்கூடாதோ அவைகளெல்லாம் கல்வியில் ஆழமாக இடம் பிடித்திருக்கிறது. எனவே நமக்கு கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நம்முடைய இபாதத்திலே தடுமாற்றங்களும் குழப்பங்களும் ஏற்படுகிறது. சஹாபாக்களை நாம் எடுத்துக்கொண்டால் அவர்களது கல்புகளில் அல்லாஹ் ரசூலை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கல்வில என்ன? அல்லாஹ் இருந்தாங்க, ரசூல் இருந்தாங்க. அல்லாஹ் இருந்தான், பெருமானார் இருந்தார்கள். எனவே அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள செல்வத்தை பெரிதாக மதிக்கவே இல்லை. இன்றைக்கு வாழ்வது 60 வருடமோ 65 வருடமோ 70 வருடமோ, தந்தை தாயிடத்திலே காசு பணத்துக்கு தான் இன்னைக்கு சண்டை போடுறோம். போடுறோமா இல்லையா? அட விட்டான்னு கொஞ்ச நாள் இறந்து போயிருவோமே, இதுக்கு போய் பெற்றவர்களிடத்தில் சண்டை போடுகிறோமே பணத்துக்காக, பொருளுக்காக. சரி, பணம் பொருளை சண்டை போட்டு தந்தையினுடைய சாபத்தை சம்பாதித்து, தாயினுடைய சாபத்தை சம்பாதித்து, தந்தை தாயிடத்தில் இருக்கக்கூடிய கோடிகளை இவன் பிடுங்கி கொண்டாலும் இவன் நிரந்தரமா சந்தோஷம் அனுபவிப்பானா? துனியால விட்டுட்டு போயிருவானே.
தாய் தந்தைக்கு இவன் கஃன் கிழித்திருப்பான். ஒரு 10 வருஷம் கழிச்சு இவனுக்கு கஃன் கிழிக்க இன்னொருத்தன் வந்து நிற்பான். உலகில் நடக்கிறதா இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய உள்ளத்தில் துரு இருக்கிறது, துருவை நீக்க வேண்டும். ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை புதுப்பியுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக சொல்வதை கொண்டு உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, உடலில் ஒரு சதை துண்டு இருக்குது, அந்த சதை துண்டு சீரடைந்தால் உடல் முழுவதும் சீரடைந்து விடும். அந்த சதை துண்டு சீர்கெட்டால் உடல் முழுவதும் சீர்கெட்டு விடும். அலா வஹியல் கல்பு, அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் கல்வி என்றார்கள். அந்த உளப்பரிசுத்தம் என்பது மிக மிக அவசியம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தமது உள்ளம் பாவத்தால் கெடாது எவர்கள் பாதுகாத்தார்களோ அவர்கள் சஹாபாக்களாக, அவர்கள் இறைநேசர்களாக இந்த உலகத்திலே உருவெடுத்தார்கள். இந்த கல்பு என்று சொல்லப்படுகிற உள்ளம் கெட்டு போகும் போதுதான் மனிதனுடைய செயல்களில் முரண்பாடுகளும் ரப்புக்கு பிடிக்காத ஹராமானவைகளும் இடம் பிடித்து விடுகின்றன. ஒருவர் தொழுகையை நிறைவேற்றுவதில் பேணுதலாக இல்லையா, அல்லது விட்டு விட்டு தொழுகிறாரா, அல்லது வியாபாரத்தில் கலப்படம் செய்கிறாரா, கொடுக்கல் வாங்கலிலே வட்டி கலந்திருக்கிறதா, வட்டி லேவாதேவி செய்கிறாரா, அல்லது உடன் பிறந்த சகோதரர்களை சொத்து பத்து சம்பந்தமான விஷயங்களில் ஏமாற்றுகிறாரா, அண்டை வீட்டுக்காரரோடு இணக்கமாக இவர் இருக்க மறுக்கிறாரா என்றால் என்ன பொருள் தெரியுமா? கல்பு அசிங்கமாச்சுன்னு அர்த்தம். கல்வி எப்படி இருக்குது? கல்பு சரியில்லை. கல்வி என்ன இல்லை? அப்ப சரியில்லாத பரிசுத்தம் இல்லாத கல்வை எடுத்துக்கொண்டு எப்படி பரிசுத்தமான இறைவனை நாம் வணங்குவது? நம்முடைய வணக்கம் ஒரு சடங்காகத்தான் இருக்கிறது. அதனால யாரும் தொழாதீங்கன்னு சொல்லலை, ஏதோ அரைகுறையா தொழுகிறோம், அல்லாஹ் பிரியப்பட்டா ஏத்துக்கிறோம், அது வேற விஷயம். முதல்ல என்ன செய்யணும்? நம்முடைய கல்வியில் தேங்கி இருக்கக்கூடிய அழுக்குகளை நாம் ஓரங்கட்ட வேண்டும். நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பும் போதே அல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னா? அல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னா? எல்லாரையும் தொழுகை இல்ல, அனைவருக்கும் தொழுகை கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லவில்லை. அல்லாஹ் சொன்னது என்னவென்றால், அடியார்களின் கல்புகளை சுத்தம் செய்யுங்கள். கல்புகளை சுத்தம் செய்து பிறகு தொழக்கூடிய தொழுகைக்குத்தான் ரப்பிடத்திலே உயர்ந்த மதிப்பு மரியாதை உண்டு.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. படிப்பறிவில்லாத மக்களிடத்தில் அவனது வசனங்களை ஓதி காட்டி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், படிப்பறிவில்லாத மக்களுக்கு அவருடைய குர்ஆனை ஓதி காட்டி அவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி, வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அவர்களுக்கு வேத ஞானங்களை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புறான். எடுத்த எடுப்பிலேயே நீங்க வந்து தொழுகையை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான்? அவருடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துங்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அந்த உள பரிசுத்தம் என்பது மிக மிக அவசியம். அல்லாஹ் பெருமானாருக்கு முதன் முதலாவதாக இதை சொல்லுகிறான். வேதத்தை ஓதி காண்பித்து அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழையுங்கள், அவர்களது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துங்கள். எவர் இந்த மார்க்கத்தை ஏற்று ஈமானுக்குள் நுழைவாரோ, எவர் புதிதாக ஈமான் கொண்டு வருகிறாரோ, நல்லோர்களே, அவருக்கு முதன் முதலாவதாக அவருடைய உள்ளத்தை பரிசுத்தம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். பெருமானாரும் அந்த காரியத்தை தான் செய்தார்கள். அதற்கு தான் தஸ்கியான்னு சொல்லப்படும். தசவூஃப், தஸ்கியா என்று அந்த ஞான வழியில் அந்த பெயர்கள் சொல்லப்படும். தஸ்கியா, உள்ளத்தை சுத்தப்படுத்துவது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஈமானை கொண்டு, சுவன ஆசையை கொண்டு, கபரு வாழ்வினுடைய நிலைப்பாடுகளை கொண்டு நம்முடைய உள்ளத்தை நாம் சுத்தம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ ஜனாசாக்களில் நாம் கலந்து கொள்ளுகிறோம். அங்க மையத்து இங்க மையத்துன்னு சொன்னா நம்ம போறோம், நன்மை நாடி போறோம். ஏன்னா நாளைக்கு நம்முடைய நிலை என்னவோ தெரியாது. ஆனால் ஜனாசாக்களில் கலந்து கொள்கிறோமே தவிர அந்த ஜனாசாக்களின் மூலமாக நாம் பாடம் படிக்க தவறியிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஜனாசாக்களின் மூலமா ஜனாசாவை குளிப்பாட்டுகிறோம், அதிலிருந்து பாடம் படிக்க தவறுகிறோம். ஜனாசா தொழுகையை தவறவிடக் கூடாது என்று ஓடி போய் கலந்து கொள்கிறோம், ஜனாசாவின் மூலமாக பாடம் படிக்க தவறுகிறோம். ஜனாசாவை கபரில் வைக்கிறோம், அதிலிருந்து பாடம் படிக்க தவறுகிறோம். ஜனாசாவுக்கு கஃனிடுகிறோம், அதிலிருந்து பாடம் படிக்க தவறுகிறோம். என்ன உலகம் இவ்வளவுதான். இன்று இவருக்கு நான் உதவி செய்கிறேன், நாளை நானும் ஜனாசாவாகி விடுவேன். இப்படித்தான் என்னை சுற்றிலும் பல மக்கள் நின்று கொண்டு குளிப்பாட்டுவார்கள். பல பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு வந்து பள்ளிவாசலில் வைத்து நான் பள்ளிவாசலுக்கே போக மாட்டேன் என்று அடம்பிடித்தாலும் 4 பேருடைய துணையோடு என்னை பள்ளிக்கு கொண்டு வந்து எனக்காக ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டு, எனக்காக துஆ செய்யப்பட்டு, எனக்காக 4 பேர் தோளில் சுமந்து சென்று இதே மண்ணுக்குள் வைத்து என்னை மண்ணள்ளி போட்டி மூடி பிறகு திரும்பி துஆ செய்வாங்க அப்படிங்கிற சிந்தனை, இதுதான் வாழ்க்கை என்ற சிந்தனை வருவதில்லை.
ஜனாசாக்களில் கலந்தாலும் நம்முடைய போட்டியை நாம் விடுவதில்லை, நம்முடைய தீமையிலிருந்து நாம் துறப்பதில்லை, பெற்றோரிடத்தில் சண்டை போடுவதை விடுவதில்லை, மனைவியிடத்தில் சண்டை போடுவதை விடுவதில்லை, அக்கம் பக்கத்திடத்தில் சண்டை போடுவதை விடுவது கிடையாது. வாழ்வு முழுவதுமே சண்டை சண்டை, சச்சரவு சச்சரவு சச்சரவு. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதன் திருந்துவதற்குரிய பல்வேறு சூழ்நிலைகளை வைத்திருக்கிறான். அதில் பிரதானமானது ஜனாசா வீடுகள், ஜனாசா இல்லங்கள். அதில் நானும் இன்னைக்கு நான் காசுக்கு சண்டை போடுறேன், நாளைக்கு இது போல நானும் ஆயிருவேனே, நான் சண்டை போடுற காசை வச்சு என்ன செய்யறது? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுவான், வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அவர்களுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுங்கள் நாயகமே, வேத ஞானத்தை கற்றுக் கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவிடுகிறான். ஆனா அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில நம்மிடத்தில் மார்க்க கல்விக்கு பஞ்சமே இல்லை, இல்லையா? இன்று வெள்ளிக்கிழமை எல்லா மஸ்ஜிதுகளிலும் குர்ஆன் ஹதீஸினுடைய ஞானம் இது போன்று போதிக்கப்படத்தான் செய்கிறது. இது தவிர உபரியான பயான்கள், நம்முடைய பள்ளிவாசல்ல தப்சீரு, பக்கத்தில் உள்ள பள்ளிவாசல்ல தப்சீரு, பின்னால திருமணம் அந்த பள்ளிவாசல்ல தப்சீரு, இன்னும் கொஞ்சம் தள்ளி போன ஞாயிற்றுக்கிழமை அங்க தப்சீரு, இது தவிர எத்தனையோ மீலாது விழாக்கள் மூலமாக சொற்பொழிவுகள், ஷரியத் விழாக்களின் மூலமாக பயான்கள், இணையதளத்தை திறந்தாலே இன்று சில பல உலமாக்களின் பயான்கள் தான் வந்து கொண்டே இருக்கிறது. பார்க்கிறோமா இல்லையா? அப்ப மார்க்க கல்விக்கு நம்மிடத்தில் பஞ்சம் இல்லை. ஆனால் அந்த மார்க்க கல்வியை நாம் உள்ளத்தில் ஏந்தி நம்முடைய செயல்பாட்டுக்குள் நுழைய வைக்கிறோமா என்பதில் தான் கேள்வி. வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அறியாத அந்த மக்களுக்கு, அல்லாஹ் ரசூலை பற்றி புரியாத மக்களுக்கு அல்லாஹ் பெருமானாரிடத்தில் சொன்னான், அவர்களுக்கு வேத ஞானங்களை கற்றுக் கொடுங்கள். இன்றைக்கு நமக்கு எல்லாம் விரல் விரல் நுனியில் அனைத்துமே கிடைக்கிறது. ஆனால் அந்த வேத ஞானம் நம்முடைய வாழ்வில் வருகிறதா, அதை நாம் செலவு செய்கிறோமா என்பதுதான் கை செய்ததற்குரிய விஷயம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஈமான்தாரியிடத்தில் காணப்படுகிற ஒரு சிறு தீய செயலை கூட பெருமானார் பார்த்து சகிக்க மாட்டார்கள். ஒரு சின்ன தீய செயலை கூட ஸல்லல்லாஹு பார்த்து சகிக்க மாட்டாங்களாம். ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி கூட சொன்னாங்க, இங்க பாருங்க, என்னுடைய சஹாபாக்கள் யாரை பற்றியும் என்னிடத்தில் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொண்டு வரக்கூடாதுன்னாங்க. ஏன்னா பெருமானாரால் சகிக்க முடியாது. என்னை கொண்டு ஈமான் கொண்டவர்களிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு குற்றமா, இப்படிப்பட்ட ஒரு பிழையா? சஹாபாக்கள் பெரிய பெரிய பாவம்லாம் செய்யல, சின்ன சின்ன குற்றம் தான் செஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஈமானிய சக்தி என்பது அபாரமானது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு சந்தர்ப்பத்துல பாருங்க, ஒரு முறை இரண்டு சஹாபாக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வாதம் செய்தார்கள். வாதம் பிரதிவாதம் எல்லாம் பெரிய பிரச்சனையா போச்சு.
இவர் அவரை திட்டுறது, அவர் இவரை திட்டுறதுங்கிற மாதிரி ஒரு விதமான ஒரு சர்ச்சை அங்கு நிலவியது. இவர் அவரை திட்டுறது, அவர் இவரை திட்டுறதுன்னு சொன்னா இன்னைக்கு நாம திட்டுறோமே, இதை அடிப்படையா வச்சு பார்க்க கூடாது. சஹாபாக்கள் ஒருவருக்கு ஒருவர் திட்டிக் கொள்வது என்பது அதனுடைய அழகே வேறு, அது அதனுடைய தன்மையே வேறு. ஒரு சஹாபி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, கருப்பியின் மகனேன்னு சொல்லி திட்டாங்க. இது நம்மை பொறுத்த வரைக்கும் பெரிய திட்டுதல் கிடையாது. இந்த மாதிரி தான் பேசுவாங்க. திட்டுறதுன்னா இப்படிதான். இன்னைக்கு நாம திட்டுறோம் பாத்தீங்களா, அல்லாஹ் அக்பர், கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வரணும் மறுபடியும். கருப்பியின் மகனேன்னு சொல்லி திட்டிட்டாங்க. யார்? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னிடத்தில் வாதம் செய்த நபரிடத்தில் நபரை பார்த்து சொன்னாங்க. உடனே அவர் பொறுத்து சகிக்க முடியாமல் ஓடோடி வந்தார். யா ரசூலல்லாஹ், இந்த அபூதர் என்னை என்னுடைய தாயை குறித்து என்னிடத்தில் இழிவாக பேசிவிட்டார் நாயகமே. என்னப்பா சொல்லி திட்டினார்? கருப்பியின் மகனே என்று என்னை சொல்லிட்டார். உண்மையிலேயே அவங்க அம்மா கருப்பு தான், இருக்கிறத சொல்லிதான் பேசுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் அவர்களை கடினமாக கடிந்து கொண்டார்கள். அபூதர், ஈமானுக்கு பிறகு ஐயாமுல் ஜாஹிலியா மடமை கால பழக்கம் உன்னிடத்தில் இருக்க காணுகிறேனே, அந்த மடமை கால பழக்கத்திலிருந்து நீ விடுபடவில்லையா என்று கடிந்து கோபத்தோடு பேசினார்கள் என்று பார்க்கிறோம். இன்று கருப்பியின் மகனே என்று சொல்வது நம்மை பொறுத்த வரைக்கும் பெரிய திட்டுதல் இல்லை என்றாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியிடத்தில் இப்படி ஒரு தீமை இருப்பதை கூட பொறுத்து சகிக்கவில்லை. ஆனால் இன்று நாம் ஒருவரை ஒருவர் திட்டுவோம், சில குடும்பங்களை குறிப்பிட்டு திட்டுவோம், அவரை திட்டுகிறேன் என்ற பெயரில் தாய் தந்தையரை சேர்த்து திட்டுவோம். இதெல்லாம் பெருமானார் இப்ப உட்கார்ந்து பார்த்தாங்கன்னு வைங்க, நீ முஸ்லிமே இல்லப்பான்றுவாங்க. நீ முஸ்லிமே இல்லை, நீ தொழுது என்ன பிரயோஜனம், நோன்பு வைத்து என்ன பிரயோஜனம், தக்வாவை பத்தி தக்வா தக்வா ஈமான் ஈமான் ஹதீஸ் நம்பர்னு பேசுறிய என்ன பிரயோஜனம், உன்னிடத்துல ஈமானே இல்லை என்றுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படியான ஒரு சிறு பிழை கூட என் சமூக மக்களிடத்தில் வரக்கூடாது என்ற விஷயத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை வார்த்தெடுத்து இவர்களை எல்லாம் பின்பற்றுங்கள் என்று நமக்கு அடையாளப்படுத்தி சொல்லி சென்றிருக்கிறார்கள். அந்த சஹாபாக்கள் உண்மையிலேயே உன்னதமானவர்கள். பெருமானாரின் தர்பாரிலிருந்து அவர்கள் நம்முடைய கல்புகளை சீர்படுத்தி கொண்டார்கள். இன்றைக்கு அவர்களுடைய வரலாறுகள் நமக்கு கிதாப் வடிவத்தில் இருக்கிறது. பெருமானாருடைய சொற்கள் எல்லாம் ஹதீஸ் கிரந்தத்தின் வடிவத்தில் இருக்கிறது. அதை பயான் வழியாக செவியேற்கிறோம். ஆனால் நம்முடைய செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றோமா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, முதலில் நம்முடைய கல்பு, நம்முடைய உள்ளத்தை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். அதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். நம்முடைய இபாதத் எப்பொழுது அழகு பெறும் என்றால் நம்முடைய உள்ளத்துல கசடுகள் இருக்கக்கூடாது. போட்டி, பொறாமை, வஞ்சகம், அது இது இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் கல்புக்குள்ள போய் நம்முடைய கல்வை கெடுத்ததுனால தொழுகையில நமக்கு மன ஓர்மை ஏற்பட மாட்டேங்குது. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லாருக்கும் அப்படி.
அதையெல்லாம் களைய வேண்டும். அல்லாஹ் தபாரக வ தஆலா குர்ஆனிலே இப்படி பேசுகிறான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, எவர் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினாரோ அவர் வெற்றி அடைந்தார் என்று பேசுகிறார். எவர் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினாரோ அவர் வெற்றி அடைந்தார்னு அல்லாஹ் சொல்வதற்கு முன்னதாக சில பல பொருளின் மீது சத்தியம் இடுகிறார். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை சொல்லும் போது சத்தியமா சொல்றேங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உண்மையானது, அது முக்கியமானதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்ப அல்லாஹு தஆலா قد أفلح من زكاها وقد خاب من دساها, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தியவர் வெற்றி பெற்றார், அதை சீரழித்தவர் சீர்கெட்டார் என்று சொல்வதற்கு முன்னதாக அல்லாஹு தஆலா 11 வஸ்துக்களின் மீது சத்தியம் இடுகிறார். அல்லாஹ் சாதாரணமா சொன்னாலே அதை நாம் ஏத்துக்கிறோம். ஆனா சத்தியம் என்று சொல்றான்னு சொன்னா இந்த உள பரிசுத்தம் எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை அல்லாஹ் அங்கே அடையாளப்படுத்துறான். வஷம்சி வதுஹாஹா, சூரியன் மீது சத்தியமாக, வெளிச்சத்தின் மீது சத்தியமாக, வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல் கமரி இதா தலாஹா, சந்திரன் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா அகஷாஹா, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, வானத்தின் மீது சத்தியமாக, அதை அமைத்திருப்பதின் மீது சத்தியமாக, வசமா வல் அர்தி வமா தஹாஹா, பூமியின் மீது சத்தியமாக, அதை விரித்திருப்பதன் மீது சத்தியமாக, வனப்ஸி வமா சவ்வாஹா, ஆன்மாவை அதை ஒழுங்குபடுத்தியதின் மீது. இதெல்லாம் சொல்லிட்டு இத்தனை சத்தியத்தை 11 சத்தியம் எண்ணி பார்த்தீங்கன்னா பிறகுதான் அல்லாஹ் சொல்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, எவர் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறார் அவர் வெற்றி பெறுகிறார். அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.